விண்ணிற்கு மனிதனை அனுப்பி திருப்பி பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரும் கெகன்யான் என்ற திட்டம் இஸ்ரோ சார்பில் செயல்முறை விளக்கம் மற்றும் அதன் பயணிக்கும் மனிதர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருவதாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் முன்னாள் இஸ்ரோ தலைவர் சிவன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வரும் 2035க்குள் இஸ்ரோ விண்வெளியில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கும் பணிகளும் நடந்து வருவதாகவும், வரும் 2040-ல் இந்தியாவை சேர்ந்தவரை நிலவில் இறக்கவும் இஸ்ரோ திட்டமிட்டு உள்ளதாகவும் அவர் கூறினார். இஸ்ரோ முன்னாள் தலைவர் சிவன் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு இன்று வருகை தந்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இஸ்ரோவின் மிக முக்கியமான திட்டம் கெகன்யான் என்ற திட்டம். விண்ணிற்கு மனிதனை அனுப்பி பத்திரமாக திருப்பி பூமிக்கு அழைத்து வரும் இந்த திட்டத்தில் பல்வேறு திட்ட சோதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றும், அதில் பயணம் செய்யும் மனிதர்களை தேர்வு செய்து அவர்களுக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டு வருவதாக கூறிய அவர், நாசாவும் இஸ்ரோவும் சேர்ந்து NISAR என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதேபோன்று வரும் 2035க்குள் விண்வெளியில் இஸ்ரோ சார்பில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைப்பதற்கான திட்டப் பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளது என்று கூறிய அவர், அதேபோன்று வரும் 2040-ல் இஸ்ரோ சார்பில் இந்திய மனிதன் ஒருவரை நிலவில் இறக்கவும் இஸ்ரோவிடம் திட்டம் உள்ளது என்றும் அவர் கூறினார்.
இஸ்ரோ சார்பில் வந்து அடுத்த கட்டமாக நடக்கக்கூடிய ஒரு
கொஞ்சம் பேசாதீங்க.
முக்கியமான திட்டம் என்னவென்றால் ககன்யான், அதாவது விண்ணுக்கு மனிதர்களை அனுப்பி அவங்கள பத்திரமாக திருப்பி பூமிக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு திட்டம். அதுக்கு வந்து இப்போ நிறைய டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்கின்றது. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து அது டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது ஆள் இல்லாமல் வந்து வேரியஸ் மெத்தடில் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து 2025 கூடால வந்து விண்ணிற்கு வந்து மனிதர்களை அனுப்புகிற மாதிரி திட்டம் ரெடியாகி கொண்டிருக்கின்றது. இது
இதுக்கு மனிதர்கள் தேர்வு பண்ணிட்டாங்களா?
மனிதர்கள் தேர்வு பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது.
சரி.
இதே மாதிரி வந்து தட் ஆனால் இனி என்ன ஒரு முக்கியமான ஒரு திட்டம் என்னவென்றால் தட் நாசாவும் இஸ்ரோவும் சேர்ந்து நடத்தக்கூடிய NISARன்னு ஒன்று திட்டம் அதுவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மாதிரி பலவேறு, அதே மாதிரி முக்கியமாக வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 2035க்குள்ளால வந்து அந்தரிக்ஷ ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது மேலே வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம இந்தியாவிலே உருவாக்கிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் விடுற மாதிரி இருக்கின்றது. அது மாதிரி 2040க்குள்ளால வந்து மனிதனை வந்து நிலவில் இறங்குற மாதிரி மனிதன் நம்ம இந்தியன் நிலவுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டுருக்காங்க. இது மாதிரி நிறைய திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்லை, ஸ்டேஷன் மேலே வைக்கிறதுக்கு நமக்கு வந்து எந்த மாதிரி பிளானில் இருக்குது? பிற நாடுகள் வச்சுருக்காங்க இல்லையா?
பல நாடுகள் வச்சுருக்காங்க. இது நம்ம ஃபஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது.
ஆமாம்,
நம்முடைய ஓன் இது ஸ்பேஸ் ஸ்டேஷன் கூட நம்ம வைக்கிறோம்.
அதுக்கான முயற்சி தொடங்கியாச்சா?
தொடங்கியாச்சு.
தொடங்கியாச்சு. சரி, புதுசாக வேறு எதுவும் இருக்கா? லான்ச் பண்ணுறது?
இல்லை,
Okay, thank you.
thank you.
Thanks.